Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோவோட இறுதியில் கேட்கப்படக்கூடிய கேள்விக்கு சரியான பதிலை அளித்து பரிசுகளை வெல்லுங்கள். முந்தைய கேள்விகளுக்கான வெற்றியாளர்களின் விவரங்களை அறிந்து கொள்ள karuvarai dot in என்ற இணையதளத்தில் சென்று அறிந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள். பெரும்பாலும் கனவுகள் அப்படிங்கிறது சில பலன் தரக்கூடிய கனவுகளாகவும் சில பலிக்காத கனவுகளாகவும் இருக்கும். அதில் எந்த கனவுகள் பலிக்கும் எந்த கனவுகள் பலிக்காது அப்படிங்கிறது கனவு சாஸ்திரம்னு ஒன்று இருக்குது. அதன் அடிப்படையில் தான் கூறப்படுது. அது போக பார்த்தீங்கன்னா எந்த கடவுள் உங்கள் கனவுல வந்தால் என்ன விதமான பலன்கள் உண்டாகும் அப்படின்னும் சில இது வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அல்லது கடவுள் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரிதான். அதாவது என்ன சொல்ல வர்றோம்னா, இப்போ கனவுல வந்துட்டு உங்களுக்கு சில பேத்துக்கு கோயிலுக்கு போகிற மாதிரி அல்லது சம்மந்தமே இல்லாமல் ஒரு கோவில் உங்கள் கனவுல வருது அப்படின்னா அந்த சமயங்களில் நீங்கள் என்ன காரியத்தை மனசில் நினச்சிருக்கீங்களோ அந்த காரியம் கைகூடி வரும் அப்படின்ட்டு குறிப்பிடப்படுது. விஷ்ணுவை வந்து எந்த கோலத்தில் பார்த்தாலும் சரி, ஏழுமலையான பார்த்தாலும் சரி, பெருமாளா பார்த்தாலும் சரி, இல்லை கிருஷ்ணரா பார்த்தாலும் சரி, எப்படி நீங்கள் பார்த்தாலும் சரி, அவரோட அவதாரங்கள் உங்கள் கனவுல வருது அப்படின்னா உங்களுக்கு செல்வ செழிப்பானது ஏற்பட போகின்றது அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். அதே விஷ்ணு பகவான் கருடன் மீது வர்ற மாதிரியான கனவுகள்லாம் வந்துச்சுன்னா நீங்கள் ஏதாச்சும் கேஸு கோர்ட்டுன்னு அலைஞ்சிட்டு இருக்கீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும் அப்படின்ட்டு குறிப்பிடப்படுது. அதே போல் காளி தெய்வத்தை நீங்கள் கனவுல பார்க்குறீங்க அப்படின்னா குடும்பத்தில் வந்துட்டு ஏற்கனவே பல சச்சரவுகளெல்லாம் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு ரொம்ப சாதுரியமாக அதை சமாளிக்கணும் அப்படிங்கிறனால தான் காளி மாதா வந்து உங்கள் கனவுல வந்து உணர்த்துவாங்க. வரப்போகிற பிரச்சனைகளை வந்துட்டு நீ சாதுரியமாக கையாளணும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் அவங்க கனவுல வருவாங்க. ஏன்னா ஆதிசக்தி எப்போவுமே தன் குழந்தைகள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர். அதனால தன் குழந்தைகளுக்கு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா அவங்களே நேரில் வந்து உங்கள் கடவுளை சொல்லிடுவாங்க அப்படின்னு குறிப்பிடப்படுது. கடவுளோட விக்கிரகம் எந்த இதாக இருந்தாலும் சரிதான், அது கனவுல வருது அப்படிங்கும் போது அதை தரிசனம் செஞ்சால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் ரொம்பவே நல்லது உண்டாகும் அப்படின்னு குறிப்பிட்றாங்க. பெரும்பாலும் கோயிலில் மணி அடிக்கிற மாதிரி, பெல் அடிக்கிற மாதிரி இந்த மாதிரியெல்லாம் கனவு வருது அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு வெற்றி, நீங்கள் இப்போ செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற காரியத்தில் சிறப்பான வெற்றி கிடைக்கும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அதே போல் கோவில் மணி வந்து கனவுல அருந்து விலகிற மாதிரி கனவு கண்டிங்கன்னா ஏதோ நீங்கள் எடுத்த காரியத்தில் தடை ஏற்பட போகுது, அதனால ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் கா காவல் தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய ஐயனார் போன்ற தெய்வங்கள் கனவுல வந்தாங்கன்னா எல்லா சௌரியமும் உங்களுக்கு கிட்டும், அவங்க உங்களுக்கு ரொம்ப பக்கபலமாக இருக்காங்க அப்படிங்கிறத தான் அது சொல்லும். நவகிரகங்களை நீங்கள் கனவுல பார்க்குறீங்க அப்படின்னா அருகிலுள்ள நவகிரக கோயிலுக்கு சென்று ஒன்பது முறை சுற்றி வர வேண்டும். அப்படி இல்லைன்னா ஏதாவது தீமை ஏற்படும் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. விநாயகர் கனவுல வந்துட்டார்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சுன்னு நீங்கள் தாராளமாக நம்பலாம். ஏன்னா வினை தீர்ப்பவர் விநாயகர் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அவர் வந்துட்டார்னா உங்களுக்கு காவலாக இருக்காருன்னா வேற எதுவுமே தேவையில்லை, எல்லாமே நல்லதாக முடியும்.
யானை உங்களை கனவுல துரத்துற மாதிரி கனவு வருது அப்படின்னா விநாயகனுக்கு ஏதோ நேர்த்தி கடன் வச்சுட்டு மறந்துட்டீங்க அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்கிறாரு அப்படின்ட்டு அர்த்தம். அதனால் அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அதை செய்ய முடிஞ்சால் செஞ்சிருங்க. யானை உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்கிற மாதிரி சில பேர்த்துக்கு கனவு வரும். அப்படி வந்தது அப்படின்னா உங்களுக்கு எந்த காரியத்தை தொட்டாலும் வெற்றி கிட்ட போகுது அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. முருகனை கனவுல பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் தோஷங்கள் நீங்கி விட்டது, தோஷமில்லாத ஒரு நபராக நீங்கள் மாறிவிட்டீர்கள் அப்படிங்கிறத தான் அது உணர்த்தும். உங்களுக்கு நடக்கிற எல்லாமே நன்மையாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்பாலவோ அம்மனவோ கனவுல பார்த்தீங்க அப்படின்னா பூரணமான அருள் உங்களுக்கு கிடைத்து விட்டது, சகல செல்வங்களும் உங்களுக்கு உயரப்போகின்றது அப்படிங்கிறது தான் அது குறிக்கிற வகையில் இருக்கும். சில பேருக்கு திருநீர் பட்டை பூசுகிற மாதிரி கனவு வரும், இல்லைன்னா திருநாமம் அணியிற மாதிரி வந்துட்டு கனவு வரும். அப்படியெல்லாம் இருந்ததுன்னா அவங்களுக்கு ஞானம் உண்டாக போகின்றது, வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சுக்க போகிறாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு ரொம்ப தெளிவான மனது உங்களுக்கு கிடைக்க போகின்றது அப்படிங்கிறவங்களுக்கு தான் அந்த மாதிரி கனவு வரும். அதே போல் கோவிலுக்குள்ளே நம்ம இருக்கோம், நம்ம மட்டும் தனியாக இருக்க மாதிரி அந்த கோவில் கதவுகள் வந்துட்டு சாத்தப்பட்டுருச்சு அப்படிங்கும்போது நம்ம செய்கிற தொழிலையோ நம்ம செய்கிற வேலையிலையோ ஏதோ ஒரு பிரச்சனை உண்டாக போகுது, அதனால் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்கணும் அப்படிங்கிறத அது உணர்த்துறதா இருக்கும். சில பேர் வந்துட்டு கோயிலில் க்யூவில் நிற்கிற மாதிரி கனவு காண்பாங்க. கடைசி வரலும் நம்மளால் அந்த சாமியை போய் பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரியோ, அல்லது நிறைய இடைஞ்சல்கள் உண்டாகிற மாதிரி, கோயிலுக்கே போக முடியாமல் சில இடைஞ்சல்கள் உண்டாகிற மாதிரியான கனவுகள் உங்களுக்கு வருது அப்படின்னா ஏதோ ஒரு பிரச்சனையில் அகப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்காமையே இருக்கீங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க, நீங்கள் இப்போ இந்த பிரச்சனையில் இருக்கீங்க அப்படின்னு உணர்த்துறதுக்காக தான் அந்த கனவானது வரும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அதே போல் கோயில் வாசலை நீங்கள் திறந்து உள்ளே போகிற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா புதிய முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டிருந்தீங்கன்னா அந்த முயற்சியானது வெற்றி கிட்டும், உங்களுக்கு புதிய வழிகளானது பிறக்கும், அதன் மூலமாக நீங்கள் வெற்றி வாகை சூடப் போகின்றீர்கள் அப்படின்ட்டு அர்த்தம். கனவுல சாமிக்கு போய் நீங்கள் மாலை போடுறீங்க அப்படிங்கிற மாதிரியான கனவெல்லாம் வந்தது அப்படின்னா உங்களுக்கு நல்ல வளர்ச்சி பாதையானது உண்டாக போகின்றது, இதன் மேல் உங்களை யாராலும் உங்கள் வளர்ச்சியிலிருந்து தடைப்படுத்த முடியாது அப்படிங்கிறத சொல்கிற வகையில் அந்த கனவானது அமையும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த கடவுள் அந்த கடவுள்னு இல்லை, உங்களுக்கு இஷ்டமான எந்த கடவுள் வந்தாலும் சரிதான், குலதெய்வம் உங்கள் கனவுல வந்தாலும் சரிதான், நீங்கள் எடுத்த காரியம் நிறைவேறும், உங்களுக்கு செல்வ செழிப்பானது உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கிற வகையில் தான் அது இருக்கும். இல்லை ஒரு கோயில் கோபுரத்தை கனவுல பார்க்குறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கனவு வருது அப்படின்னா வாழ்க்கையில் பெரிதாக நீங்கள் முன்னேற போகிறீங்க அப்படிங்கிறது தான் அது ஒரு அர்த்தமாக குறிப்பிடப்படுது. அதே போல் பார்த்தீங்கன்னா இதுவரையிலும் நீங்கள் செஞ்சிருந்த பாவங்களால் ஏற்பட்ட கர்மாக்கள் அழிந்து விட்டது அப்படிங்கிறதோட பொருளாகவும் அதை சில பேர் குறிப்பிடுறாங்க. சில பேர் கோயிலில் வந்துட்டு பிரசாதம் கொடுக்கும்போது க்யூவில் நின்று வாங்கிக்கிற மாதிரி ஒரு சிலருக்கு கனவு வரும். அது என்னன்னா உங்களுக்கு ஏதாவது மனக்கவலை திடீர்னு ஏற்படும், அதனால் அதை சமாளிக்கக்கூடிய வகையில் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு எச்சரிக்கைப்படுத்துகிற கனவாக அது இருக்கும் அப்படின்னு சில பேர்த்தால் அது குறிப்பிடப்படுது.
கோயில் தெப்பத்தை வந்து கனவுல பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம எடுக்கிற எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி தான் அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் நேரில் நின்றுக்கிட்டு சாமியோட பேசுகிற மாதிரியெல்லாம் கனவு காண்பாங்க. சாமி நம்மளுக்கு முன்னாடி வந்து நிற்கிற மாதிரியும் அவர் கூட பேசுகிற மாதிரி. இதெல்லாம் என்னென்னா விரைவில் ஏதோ ஒரு நன்மை உண்டாக போகுது, நல்ல விஷயம் உங்கள் காதுக்கு வரப்போகுது, வீட்டில் சுப காரியங்கள் நடைபெற போகுது அப்படிங்கிறத குறிக்கிறதா இருக்கும். இந்த தொகுப்பிற்கான கேள்வி, தேவேந்திரனின் வாகனமான யானையின் பெயர் என்ன? மீண்டும் ஒரு முறை குறிப்பிடுகின்றோம், தேவேந்திரனின் வாகனமான யானையின் பெயர் என்ன? இதற்கான விடையை கீழே கமெண்டில் சென்று பதிவிடவும். நம்ம சேனல் வீடியோவோட அப்டேட்ஸை உடனடியாக பெறுறதுக்காக கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்க டெலகிராம் லிங்க் மூலியமாக நம்ம சாட் குரூப்பில் இணைஞ்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உடனடியாக தகவல் அனைத்தும் கிடைக்கும்.
Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.